நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது நம்ம நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொள்ளும் ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்ற முடியவில்லை அப்படின்னா மார்கழியில் இந்த ஒரு நேரத்தை பயன்படுத்தலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றியதற்கான பலனை இந்த நேரமும் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாகவே பார்த்தோன்னா மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது நம்ம வேண்டுதல், நம்ம பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி கொள்வதற்கான ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதம் அப்படின்னாலே இறைவனை வழிபாடு செய்வது, வேண்டுதலை நிறைவேற்றி கொள்வது அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது உண்மை. மாதத்தில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்காரு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்வது, நிலை வாசல்ல இரண்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இறைவனை வரவேற்கும் ஒரு விதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்ற முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க, வேலை சுமை காரணமாக அந்த விளக்கை ஏற்ற முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த ஒரு அரை மணி நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நேரம் அப்படின்னு சொல்லப்படும். மதியம் உச்சி நேரம் அப்படின்னு சொல்லப்படும் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி முதல் பன்னிரெண்டே கால் வரைக்கும் பன்னிரெண்டு பதினைந்து மணி வரையுள்ள நேரம்தான் அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படும். இந்த அற்புதமான அபிஜித் முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்வது, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்வதற்கான அத்தனை பலன்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நல்ல காரியம் செய்வதற்கு நல்ல நேரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சூரியன் உதய காலம், அஸ்தமன காலம், உச்சி காலம், இந்த மூன்று காலமும் தோஷமற்ற நேரங்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யலாம் அப்படின்னும், ஏன்னு பார்த்தோன்னா திதி, கிழமை, நட்சத்திர தோஷ காலங்களுக்கு கிடையவே கிடையாது அப்படின்னும், அபிஜித் அப்படின்னா வெற்றி அப்படின்னு பொருள்படுது. அபிஜித் அப்படின்னா அதிர்ஷ்டம் தரவல்லது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக இந்த அபிஜித் நட்சத்திரத்தை சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள். அதே போல் அபிஜித் முகூர்த்த காலமான பகல் முடிந்து உச்சி காலம் ஆரம்பிக்கும் அந்த முகூர்த்த காலம்தான் நல்லதையும் வெற்றியையும் நமக்கு தேடி தேடி தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அதே போல் பார்த்தோன்னா சூரிய உதயம், அஸ்தமன நேரங்கள், கோத்துளி லக்னம் அப்படின்னு சொல்லப்படுது. கோத்துளி அப்படின்னா பசுக்கள் நடந்து செல்லும் புழுதி எங்குமே பரவுவதால் அந்த நேரத்தில் அத்தனை தோஷங்களும் நீங்குகிறது அப்படின்னும், அதனால தான் இது அதிர்ஷ்டமான நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நண்பகல் நேரம் பார்த்தோன்னா உச்சி நேரம் பகல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி முதல் பன்னிரெண்டு பதினைந்து மணி வரைக்கும் உள்ள நேரம்தான் அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அபிஜித் முகூர்த்தம் வெற்றியை தரும் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லா நாட்களிலுமே சூரிய உதய காலம்னு பார்த்தோன்னா காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து முதல் ஆறேகால் மணி வரை இந்த காலத்தை கோத்துளி முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. உச்சி காலம் அப்படின்னு பார்த்தோன்னா காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி முதல் பன்னிரெண்டு பதினைந்து மணி வரைக்கும் அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சூரிய அஸ்தமன காலமாக சொல்லப்படும் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து முதல் ஆறு பதினைந்து மணி வரை அந்த நேரத்தை கோத்துளி முகூர்த்தம் அப்படின்னும் அற்புதமான காலகட்டமாக சொல்லுவாங்க. இந்த மூன்று முகூர்த்த காலமும் தோஷமற்ற முகூர்த்த காலங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் மார்கழி மாதம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்தத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்ய முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த ஒரு அபிஜித் முகூர்த்த காலத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றியதற்கான பலனை அதே பலனை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அபிஜித் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்பவே அதிர்ஷ்டமிக்கவர்கள் அப்படின்னு ஒரு சொல் வழக்கு இருக்குது. அன்பும் கண்டிப்பும் மிக்கவர்களாகவே அவர்கள் இருப்பார்கள் அப்படின்னும் இந்த அபு அபிஜித் முகூர்த்தத்தை ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் நம்ம வேண்டுதல் வைத்தோன்னா அதனுடைய பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. வெற்றியை தரும் முகூர்த்தம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் திங்கட்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னும் மேல் அதிகாரிகளின் தொந்தரவு தீரவும் இந்த ஒரு பிரார்த்தனைக்காக திங்கட்கிழமை வேண்டிக் கொள்ளலாம் அப்படின்னும், அதே போல் வீடு யோகம், நில பிரச்சனை, கடன் தீரணும் இந்த மாதிரி விஷயங்களில் பிரார்த்தனை வைப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொள்ளலாம். தீபமேற்றி பிரார்த்தனை செய்யும் பொழுது அதற்கான வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் குழந்தை பாக்கியம் பெறணும் அப்படின்னா இழந்த செல்வம் அலை அனைத்தையும் மீட்டெடுக்கணும் அப்படின்னா புதன்கிழமை தோறும் இந்த அபிஜித் முகூர்த்த காலத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வெளிநாடு செல்வதற்காக யோகம் கிடைக்கணும், கல்வியில் சிறந்து விலகணும் அப்படின்னா வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த அபிஜித் முகூர்த்த காலத்தில் நம்ம வேண்டிக் கொண்டோம்னா நிச்சயமாக வெளிநாடு செல்வதற்கான யோகம் கிடைக்கும், கல்வியில் மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெறலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் திருமணம் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறணும் அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொண்டோம்னா நிச்சயமாக சுப நிகழ்வுகள் நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடந்து ஐஸ்வர்யம் பெருகுவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும் அப்படின்னும், வம்பு வழக்குகளிலிருந்து வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த காலத்தில் நம்ம பிரார்த்தனை வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது வெற்றி பிரம்மாண்டமாகவே கிடைக்கும் அப்படின்னும், அதே போல் உடல் நலம் மேம்படணும், நோய் நொடி இல்லாத நம்பிக்கையோடு ஆரோக்கியமான வாழ்வு வாழணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த அபிஜித் முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறது ஆரோக்கியமான வாழ்வு கிடைப்பதற்கான அத்தனை வழிகளையும் நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய இந்த அபிஜித் முகூர்த்த காலத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்வது நிச்சயமாக நம்ம பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொள்வதற்கான ஒரு அற்புதமாகவே பார்க்கப்படுது. பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி முதல் பன்னிரெண்டு பதினைந்து மணி வரை உள்ள இந்த காலத்தை அபிஜித் நேரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஜித் அப்படின்னா வெற்றி பெறுதல் அப்படின்னு அர்த்தம். அபிஜித் அப்படின்னாலே சிறப்பான வெற்றி பெறுதல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான அபிஜித் முகூர்த்த காலத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபமேற்றி வழிபட முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க தாராளமாக மார்கழி மாதம் முழுவதுமே இந்த அபிஜித் நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். பிரம்மாண்ட வெற்றியை முழுவதுமாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு சிறப்பான வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.